நின்று போங்க, நின்று போங்க அம்மாச்சி. ஆ போட்டு அப்படியே போங்க. சரி. ஒரு ஓரமா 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 கேமராமேன் தான் தெரிவாங்க. மெதுவா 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 மெதுவாங்க.
அந்த அளவுக்கு வாங்க மேல கோவம் கிடையாது.
ஆ.
ஏ வாண்டடா கொண்ட கொடுத்துருக்கேன் அடிக்கணும்.
ஐந்தாவதாக சுத்தி முனியாண்டி சாமிக்குமே, ஆறாவது இளமலை சொர்ணலிங்கம், ஏழாவது உறங்கான்பட்டி ராமசாமி மில் வெள்ளனாம்பட்டி.
ஆ நம்ம வேற பாவம் அடிக்கக்கூடாது.
ம்.
புதுக்கோட்டை பொன் வீரர். இரண்டாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் மத்தங்கிவட்டி சிவனேசர். மூன்றாவதாக சிவபுரப்பட்டி மூர்த்தி பிள்ளை மூர்த்தி பிள்ளை. நான்காவது சுத்தமுனியாண்டி, ஆறாவது இறங்காம்பட்டி ராம் சாமி மில் வெள்ளநாயம்பட்டி ஜெய்சீலன், ஐந்தாவது we photography, ஆறாவதாக உடனாம்பட்டி ராமணன், ஏழாவது நரசிங்கா. வேண்பாடு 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 வேடு வேடு சமயம் முதலாவதாக அருமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அவன்யாபுரம் அவன்யாபுரம் எஸ் கே மோகன் சாமி குமார் அட்டங்கி வெட்டி சிவனேசா. இரண்டாவதாக திருமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் முருக்கோட்டை பொன் வீரன்.
ஓரமான பார்த்துக்கோங்க.
மூணாவது வெள்ளலூர் திருவலிங்கம் பாண்டாங்குடி பாண்டாங்குடி நான்காவதாக சிவபுரிப்பட்டி மூர்த்தி பிள்ளை.
இல்லைன்னா போங்க போங்க போங்க, எல்லா மாடு ஒன்றா தான்
ஐ ஒன்பது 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 கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக இரண்டாவது சுற்று பந்தயத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாவது சுற்று பந்தயத்திலே ஒரு சமயம் முதலாவதாக வெள்ளலூர் திருவலிங்கம் பாண்டாங்குடி பாண்டாங்குடி ஓட்டு வருகின்ற சாரதி கொத்தகுடியை சேர்ந்த குமார். இரண்டாவதாக விளமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். மூன்றாவதாக அவன்யாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் பட்டங்கிப்பட்டி சிவனேசன். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வெள்ளலூர் திருவலிங்கம் நினைவாக பாண்டாங்குடி முருகேசன் முருகேசன் முருகேச கோலா ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடியை சேர்ந்த குமார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் புதுக்கோட்டை பொன் வீரன் பொன் வீரன்.
அதே மாதிரி அதுக்கு யாருக்கெல்லாம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஆள் ஆளுங்க சேர்த்துக்கிறேன்.
மூன்றாவதாக அவன்யாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மட்டங்கிப்பட்டி சிவனேசன்.
ஏவா மாடு சேர்த்துக்கிற வேண்டியா.
நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது உறங்கான்பட்டி சோபான் குருவா சிவபெருப்பட்டி மூர்த்தி பிள்ளையா வெட்டி முனியாண்டி சாமி துணையா உறங்கான்பட்டி ராமசாமி மில்லா மகாதேவன் ஆட்டுக்குளம் குருசாமியா வி போட்டோகிராபியா ஒக்கூர் புதூர் மைதினா உறங்கான்பட்டி ராவணா நரசிங்கம்பட்டி ராக்கரி ஆனந்தா.
மூணு மாடை விடுறீங்களா? மூணு மாடை விடுங்க, ஓரமாக நில்லுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள். இரண்டாவது சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவன்யாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மட்டங்கிப்பட்டி சிவனேசன். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் எல்லூர் திருவலிங்கம் நினைவாக கடுமையான போராட்டம்.
போட்டேன் போட்டேன்
போட்டு போட்டு ஒன்று ஒரு மாதிரி
போட்டேன்.
அதை
ஆ போங்க போங்க போங்க, நீங்கள் போங்க போங்க, மெதுவாக போங்க. ஆ மெதுவாக, இல்லை இல்லை அதை எடுக்கலை, போங்க, மெதுவாக போங்க. எதுக்கு இவ்வளோ வேகமாக போகிறீங்க?
மாடு உள்ள வந்துருங்க.
ஆமாம் பேசாம பத்து நேரம் இருங்க, அப்படியே இருங்க, எடுத்துக்கிறேன், நல்லா இருக்கும். அப்படியே இருங்க, அப்படியே போங்க, மாடை அனுசரித்து போங்க, மாடை அனுசரித்து போங்க. ஆ அப்படியே போங்க போங்க, ஏறுங்க ஏறுங்க.
ஆ ஏறு ஏறு, பிரேக் போடாங்க. ஆ மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, இன்னும் மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. அது போயிட்டு போகுது. இந்த வர்ற வேணாம் மாடம் கேப் இருக்குல்ல, போல கேப் அதை எடுத்துக்கிறேன். அப்படியே போங்க, மெதுவாக போங்க. வீடியோ இருக்கிறப்ப யாரும் இல்லைன்னா நம்ம எடுப்போம், அதுக்கு தான். ஆ மெதுவாக மெதுவாக. அந்த ஓரத்துக்கு போங்க. மாடு இங்கிட்டு வந்தால் அந்த ஓரத்துக்கு போங்க. அப்படியே போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. ப்ளீஸ் ஹெல்ப் மீ, மெதுவாக போங்க. முன்னாடி எத்தனை மாடு போகுது? ஆ சரி போங்க. ஆ எடுத்துக்கிறேன். ஆ மெதுவாக போ, மெதுவாக மெதுவாக மெதுவாக. அப்படியே மெதுவாக போங்க, மெதுவாக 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 மெதுவாக. ஆ போட்டேன் போட்டேன் போட்டேன். மெதுவாக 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 மெதுவா.
ஆறு வண்டிகள் தனியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாண்டு சின்னமாடு இரண்டாயிரத்து பக்கத்தில்
ஆ போட்டேன், முன்னாடி போட்டேன். ஏறு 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 ஏறு. ஆ அப்படியே மாடை ஓட்டி போட்டேன். மாமா எடுத்துக்கிறேன். ஆ அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேன். ஓரமாக அந்த பக்கம் போகணும், மாடுக்கு எதிர்த்தாப்புல போகக்கூடாது. ஆ அப்படி போகணும். ஆ அப்படியே இருக்கட்டும், அப்படியே போட்டு போட்டு போட்டு. ஆ போட்டு. ஏறு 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 ஏறு, போட்டு போட்டு போட்டு. ஓ பைக் தான் தெரியுது. மெதுவாக பைக்கு தெரியுது. ஆ ஆ
கடுமையான போராட்டத்திற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமையாக வெள்ளலூர் திருவலிங்கம் நினைவாக பாண்டாகுடி முருகேச கோனார். மூன்றாவதாக அவனியாபுரம் மிஸ்டர் மோகன் சாமிக்குமார். ஐந்து மாடு மாடு இருந்து மாடு பத்தல இருந்து பாத்தியா இருந்து பாத்தியா. நான்காவது வேண்டோடு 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 வேண்டோடு. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் தேனி மாவட்டம்
ஏறுங்க. போட்டோம் போட்டோம். ஆ ஏத்தாப்புல மாடு மாடு மாடு. ஆ போட்டு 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 போட்டு
கடுமையான போராட்டத்திற்கு தேனி மாவட்டம்
கே பார்த்து போனேன் அவசரம்.
இரண்டாவதாக வெள்ளலூர் ராஜகுமார் வெள்ளமலைப்பட்டி
ஆ போட்டு ஏற முடியுமான்னு பாருங்க.
ராவணன் ராவணன் ஓட்டு வருகின்ற சாரதி ஐயாமத்தாமத்தை வாங்கிவிட்டது மணி காலாய். ஐந்தாவது கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவதாக செல்லூர் திருவலிங்கம் நினைவாக பாண்டாங்குடி முருகேச போனார் முருகேச போனார் முருகேச போனார்.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம் நீயா நானா என்று கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம்.
ஆ கேப் கே கேப் பார்த்து ஏறுங்க, கேப் பார்த்து ஏறுங்க, கேப் பார்த்து ஏறுங்க. ஓடுங்க ஓடுங்க, கேப் பார்த்து ஏறுங்க. போட்டு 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 சந்தில் போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர்
கேப்பு கேப்பு கேப் பார்த்து ஏறுங்க.
தேனி மாவட்டம் அஜித் உறங்கான்பட்டி சோமன் பிரபு. நான்காவதாக கரூர் சோனமுத்து தேர் ஓட்டு வருகின்ற சாரதி அஜித். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் எல்லாளப்பட்டி இளந்தேவன் கக்கத்தால் தற்சமயம் முதலாவதாக.
அப்படியே போட்டு.
இரண்டாவதாக பிள்ளைமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் முருக்கோட்டை பொன் வீரநாத். மூன்றாவதாக உறங்கான்பட்டி அண்ணே பஸ் பஸ் இருக்குது பசங்க வலது பக்கம் பஸ் இருக்கு, ஓட்டாளி ஓட்டுக்காங்க. வேன் மெதுவா போட்டு வேன் மெதுவா போட்டு வேன் மெதுவா போட்டு ஏன் மெதுவா ஓட்டேன்.
தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமன்னூர் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன். நான்காவதாக இறங்கான்பட்டி சோமன் பிரபு பரவி அஜித் ஓட்டு வருகின்ற சாரதி அஜித். அஜித் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமன்னூர் வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்கத்தால் காருக்கு ஓடவில்லை கணக்கு ராவணன் வேங்கைப்பள்ளி மணி காலை. மூன்றாவதாக புலமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் முருக்கோட்டை பொன் வீரனார். நான்காவதாக உறங்கான்பட்டி சோமன் பிரபு சோமன் பிரபு சோமன் பிரபு பரவி நகரத்தந்தை சோனைமுத்து தெரு பறவை நகரை தந்தை சோனைமுத்து சேர்வை நான்காவதாக. ஐந்தாவதாக பாண்டாங்குடி முருகேசன் வெள்ளலூர் திருவலிங்க வெள்ளலூர் திருவலிங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டா. வேன் போட்டு வேன் போட்டு லைட்டா மெதுவா போ மெதுவா போ மெதுவா போ. வேன் போட்டு போ வேன் போட்டு போ வேன் போட்டு போ ஓட்டுப்பா வேன் போட்டு வேன் போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட சின்னமன்னூர் வல்லாளப்பட்ட இளந்தேவன் கக்கத்தால் தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக புலிமலைப்பட்டியை சேர்ந்த தஸ்மிகா கார்த்திகேயன் முருகோட்டை பொன் வீரனார். மூன்றாவதாக உறங்கான்பட்டி ராவணன் ஐயம்பத்தான்பட்டி வேங்கைக்குழு மணி காலை அஜிதன் மணி மணிக்காலை. நான்காவதாக உறங்கான்பட்டி சோமன் பிரபு பறவை நகரமுத்து நகரத்தை சோனைமுத்து சேர்வை. ஐந்தாவதாக வெள்ளலூர் திருவலிங்கம் நினைவாக பாண்டாங்குடி முருகேச கோனார். பதினான்கு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயமுத்தாப்பட்டு வினை காளையா கடுமையான போராட்டம். பதினெட்டாவது செல்ல இந்துவா தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா கடுமையான போராட்டம். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த வேத வர்த்தினியோடைய மாடு முதலாவதாக. குடாரிப்பேட்டை சேர்ந்த கக்கத்தாளுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பேட்டை சேர்ந்த ராவணனுடைய மாடு இரண்டாவதாக. திருமலைப்பட்டி தஸ்மியா கார்த்திகேயன் தேனி மாவட்டம் முருக்கோடு பொன் வீரனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி சோமான் பறவை நேரத்தம்பி சோனிமுத்து தெரு ஓட்டு இரண்டு சார்ந்து கொட்டகுடி அஜியர். ஐந்து வண்டிகள் ஆறாவதாக கொண்டிருக்கும் வெள்ளலூரை சேர்ந்த சேர்ந்த முருகேசன் சேர்வா முருகேச கோனார். ஏழாவதாக கொண்டிருக்கிற மாடு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் செட்டியில முனியாண்டி சாமிதனை ஓட்டி வருந்த சார்ந்த நிலவு.
போட்டு
ஏழு குண்டிகள் கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா கொஞ்சம் போடுப்பா வீடு கொஞ்சம் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் வேத வர்சினி வெள்ளாளப்பட்டி சேர்ந்த இளந்தேவன் கக்காத்தால் ஓட்டி இருந்த சாதி பதினெட்டாம் குடி மணி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி சேர்ந்த ராவணா ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை.
போட்டு போட்டு எல்லாம் பக்கத்தில் வந்துருச்சு.
மூன்றாவது வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா ஒருகாரி பன்னிரண்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக முன்னிருக்க மாட்டோம் வெள்ளலூர் திருவங்கம்மா உறங்கான்பட்டி சேர்ந்த சோமனா வரவு நேரத்தங்கு சோனிமுத்து சேர்வையா. கடுமையான போராட்டம். செட்டியுள்ள முனியாண்டி சாமி துணையா. பதினான்கு படிகளிலே மூன்று படிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா வேதவர்சினி வெள்ளாளப்பட்டி சேர்ந்த இளந்தேவன் கக்காத்தார்.
மெதுவா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி ராவணன். மூன்றாவது வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கசியா கார்த்திகேயன் பொன் வீரன் முருகோடை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ளலூர் நாடு வெள்ளலூரை சேர்ந்த திருவலிங்கா பாண்டாங்குடி முருகேசன் சேர் முருகேச கோனார்.
மெதுவா.
நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். போட்டியர் சாதி கொட்டகுடி குமார். முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்சினியா ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா.
ஆ வேகம் வருது. ஆ போட்டு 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 போட்டேன்
போதா கடுமையான போராட்டத்திற்கு
போட்டு போட்டு போட்டேன் போட்டு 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 போட்டு.
மாத்தியா அடே கீரை மாத்தியா கார்த்தி கார்த்தி முதல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி ராவணா. கடுமையான பைக்கு போப்பா. கடுமையான போராட்டம். ரெண்டு ரெண்டு இல்லாட்டி எட்டிலாரு ரெண்டு இல்லாட்டி எட்டிலாரு ரெண்டு இல்லாட்டி எட்டிலாரியா ஐயா ரெண்டு இல்லாட்டி எட்டிலாரு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி ராவணன். ஐயம்பத்தான்பட்டி சேர்ந்த அஜித்தார் வேண்மதுவா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்சனி வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி சசியா கார்த்திகேயா. நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் திருங்கா திருவருங்கா. தம்பி ரெண்டு உள்ளோட்டிகளும் கவனம். ரெண்டு மாடும் சைடு ஓட்டும் போது உள்ளோட்டி இறங்கக்கூடாது. உள்ளோட்டி ஓட்டாளர்கள் கவனம். முதல் பரிசு பெறுவதற்கு ஐயம்பத்தாம்பட்டி மணிக்காலையா பதினெட்டாம் படி இந்துவா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உலகம்பட்டி ராவணா. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் வேத வர்சினியா வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தார். இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி ரெண்டாம் மாடு பின்னாடி ஒரு பைக் நிப்பாடுங்க. நாலு பரிசு இருக்கு, நாலு பரிசு இருக்கு. பின்னாடி ஒரு பைக் தம்பி கொஞ்சம் நிப்பாடுங்க.
ஏய் என்ன
தம்பி உள்ள ரெண்டு ஓட்டாளர்கள் கவனம். ரெண்டு பேரும் வண்டியில இருக்கிறீங்க. ஆமா.
சரியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்த்தினி. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்த்தினி வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெல மதுரை மாவட்டம் வெள்ளலூர் ரோடு உறங்கான்பட்டி ராவணார். இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? பதினெட்டாம் குடி மணியா ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா?
மெதுவா மெதுவா
கடுமையான போராட்டம். பதினெட்டாம் குடி சென்னை இன்ப இந்துவா ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா?
சென்ட்ரா போங்க.
கடுமையான போராட்டம்.
ஆ சரி வச்சேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்தினி வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தார்.
கேமரா இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
இரண்டாவதாக வெள்ளலூர் ரோடு உறங்கான்பட்டி ராவணன்.
மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க.
இரண்டு வண்டியில் தனியாக.
அவர் எடுக்கணும் அப்படியே ஆறுக்கு
ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா பதினெட்டாம் குடி இன்புவா? முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் குடி மணியா ஐயமுத்தான்பட்டி சேர்ந்த மணிக்காலையா? கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூரை சேர்ந்த புதிய வளைவு வெளியே முடிய போது அவங்க கருத்து எல்லாம் குறிப்பேற்றதான். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்த்தினியா. இரண்டாவதாக வெள்ளலூர் ரோடு உறங்கான்பட்டி ராவணன்.
ஆ
இரண்டு வண்டிகள் தனியாக. ஐயமுத்தான்பட்டி மணிக்காலையா பதினெட்டாம் குடி சென்னை இன்புவா? வெளியே முடிய போது அவங்க கருத்து எல்லாம் கொடி பத்துறான். வீடு கோபா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் வேதவர்த்தினியா. வெள்ளாளப்பட்டி இளந்தேவன் கக்காத்தாருடைய மாடு முதலாவதாக ஓட்டு இருந்த சார்ஜி பதினெட்டாம் குடி இன்பு.
போட்டு போட்டேன்
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி ராவணா ஐயமுத்தான்பட்டி மணிக்காலை.
போட்டு அங்கிட்டு தள்ளி போயிருட்டேன்.
போடுவா போடுவா.
ஆ தலை தள்ளி போ,
விருப்பு கோப்பா விருப்பு கோப்பா. ரெண்டு வேற குடிக்கணே அண்ணே பேரன் வேற குடிக்கணே.
தள்ளி போட்டு, தள்ளி போட்டு, தள்ளி போங்க, தள்ளி போங்க.
போடுப்பா மாடு அவுக்காதீங்க, நேரம் கொண்டு வாங்க. இந்த மாட்டை கொண்டா அவ நேரம் போங்க. கொடியை கொடுத்துட்டு போங்க. வேண்டுங்கிட்டுப்பா. நடந்து ஓட்டாளி ஓட்டியல் கவனம், வீடியோ கவனம்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா வெள்ளலூர் திருவலிங்க பாண்டாங்குடி மகேஷ் கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக புலிமலைப்பட்டி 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 தஸ்மிகா கார்த்திகேயா புதுக்கோட்டை.